வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சுதாகர். இந்த நலமாங்க சேனல் மூலமாக புற்றுநோய் பற்றிய பல கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் பெண்களுக்கு ரொம்பவும் காமனாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி நான் பேச போகிறேன். அது என்ன பிரச்சனை? அதாவது வெஜைனல் டிஸ்சார்ஜ். பெண்களுக்குள்ள, குறிப்பாக பெண்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அந்த வெஜைனல் ஃப்ளூயிட் நார்மலாக இருக்குமா இருக்காதான்னா, கண்டிப்பாக நார்மலாக வெஜைனல் ஃப்ளூயிட் வந்து இருக்கும். அந்த வெஜைனல் ஃப்ளூயிட் வந்து அவங்களோட லேடிஸோட ஜெனிட்டல் ட்ராக்டை ப்ரொடெக்ட் பண்ணுது, லூப்ரிகேட் பண்ணுது மற்றும் பல இன்ஃபெக்ஷன்லேருந்து பாதுகாக்குது. ஆனால் இந்த வெஜைனல் ஃப்ளூயிட் நார்மல்லேருந்து அதிகமாக போகும்போது அதை வந்து நம்ம வந்து எக்ஸசிவ் வெஜைனல் டிஸ்சார்ஜ்னு சொல்கிறோம். மெடிக்கல் டேர்மில் அதை வந்து லியூகோரியான்னு சொல்கிறோம். நார்மலாக உள்ள வெஜைனல் ஃப்ளூயிட் எப்படி இருக்கும்னா, கலர் இருக்காது, இல்லைன்னா ஒயிட் கலரில் இருக்கும், எந்த ஸ்மெல்லும் இருக்காது, ஓடர்லெஸ், இரிட்டேஷன் இருக்காது, எந்த காலத்துலேயுமே அது வந்து ப்ரூரைட்டிஸ் இருக்காது, அதாவது அரிப்பு இருக்காது. இது வந்து நார்மலாக உள்ளது. இந்த நார்மலாக உள்ள வெஜைனல் செக்ரீஷன் எக்ஸசிவ் செக்ரீஷனாக போகும் பொழுது அந்த டேம் தான் நம்ம லியூகோரியான்னு சொல்கிறோம். இந்த லியூகோரியா இன்ஃபெக்ஷன் இல்லாமையும் வரலாம், இன்ஃபெக்ஷனோடு வரலாம், சில பர்சன்டேஜ் வந்து ஒரு கேன்சர்னால கூட வரலாம். இன்ஃபெக்ஷன் இல்லாமல் நார்மலாக ஃபிசியாலஜிக்கலாக எப்போ வரும்? அதாவது ஒவ்வொரு பெண்களுக்கும் அந்த மென்ஸ்ட்ருவல் பீரியடுக்கு முன்னால் இந்த எக்ஸசிவ் வெஜைனல் செக்ரீஷன் வரலாம். அந்த பீரியடுக்கு முன்னால் ப்ரொஜெஸ்ட்ரோன்கக்கூடிய ஹார்மோனோட அளவு அதிகமாக இருக்கும். அதை வந்து லூட்டியல் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஹார்மோன் வந்து எக்ஸசிவ் ஃப்ளூயிடை செக்ரீட் பண்ணுது. அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி டைமில் இந்த எக்ஸசிவ் ஃப்ளூயிடு வரலாம். அடுத்தது பியூபர்ட்டி ஏஜ் அட்டன் பண்ணும்போது இந்த எக்ஸசிவ் ஃப்ளூயிட் வரலாம். இது லியூகோரியா. இது ஃபிசியாலஜிக்கல், நான் ஸ்பெசிஃபிக், எந்த இன்ஃபெக்ஷனுமே இல்லாமல் வருது. இதுக்குள்ள முக்கியமான ட்ரீட்மெண்ட் என்னென்னா ஜென்ரல் ஹெல்த் தான். ஹெல்த்தை நம்ம நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும், ஹைஜீனை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். இதுதான் இதுக்குள்ள சிம்பிள் ட்ரீட்மெண்ட். இதை பற்றி யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அடுத்த கேட்டகரி பார்த்திங்கன்னா இன்ஃபெக்டிவ் காசஸ்ன்னு சொல்கிறோம். இந்த இன்ஃபெக்ஷனில் வரும்பொழுது நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது அந்த வெஜைனல் செக்ரீஷனோட கலர் எப்படி இருக்குது, அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது. கலர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லோவாக இருக்கலாம், கிரே ஒயிட்டாக இருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சீசி ஒயிட்னு சொல்லுவோம், சீஸ் மாதிரியே செக்ரீஷன் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த செக்ரீஷனோட கன்சிஸ்டன்சி சொல்லுவோம், தின்னாக இருக்கா, திக்காக இருக்கா, இல்லைன்னா கர்டி ஒயிட் ரொம்ப திக்காக இருக்காங்கிறத பார்க்கணும். அசோசியேட்டட் ஃபைண்டிங்ஸ் ஏதாவது இச்சிங் இருக்கா, ப்ரூரைட்டிஸ் எல்லாம் இருக்காங்கிறத பார்க்கணும். இதை வச்சு தான் நம்ம இன்ஃபெக்ஷனை டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். இந்த இன்ஃபெக்ஷனை வச்சு எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுது? முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்து காமனாக இருக்கும். அதாவது கார்டினல்லா விஜயனாலிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த இன்ஃபெக்ஷனில் உள்ள செக்ரீஷன் வந்து தின்னாக தான் இருக்கும். பட் அது வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து புருலண்டாக இருக்கலாம். அதோட கலர் வந்து கிரே கலரில் இருக்கும். பட் எப்போவுமே அந்த ப்ரூரைட்டிஸ் வந்து இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, அரிப்புங்கிறது வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனில் இருக்காது. அடுத்த முக்கியமான ஒரு இன்ஃபெக்ஷன் பார்த்திங்கன்னா ஈஸ்ட், அதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். முக்கியமான காரணம் கேண்டிடா அல்பிகன்ஸ். இதோட செக்ரீஷன் எப்படி இருக்குன்னா ஒரு சீஸோட கேர்டி ஒயிட் ரொம்ப திக்கான ஒரு செக்ரீஷன் இருக்கும். எப்போவுமே ப்ரூரைட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது இச்சிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் இந்த ஈஸ்டோட, அதாவது ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன். அடுத்த ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா மைக்ரோ ஆர்கானிசம்னு சொல்கிறோம். அதாவது ட்ரைக்கோமோனஸ் வெஜைனாலிஸ்ங்கக்கூடிய ஒரு மைக்ரோ புரோட்டோசோவல் ஆர்கானிசம். இதில் உள்ள செக்ரீஷன் பார்த்திங்கன்னா தின்னாக இருக்கும், எல்லோயிஷ் க்ரீனாக இருக்கலாம். இதுலேயும் நம்மளுக்கு ப்ரூரைட்டிஸ் வராது. எனவே இந்த செக்ரீஷனோட கலரையும் அதோட கன்சிஸ்டன்சியும் அசோசியேட்டட் ஃபைண்டிங்ஸையும் வச்சு நம்ம ஈஸியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணிடலாம். இது எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ட்ரீட்மெண்ட். அதனால் யாரும் இதை பற்றி பயப்படாண்டா. தகுந்த மருத்துவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிங்கன்னா அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சிம்பிளாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதிலிருந்து உங்களை கிளியர் பண்ணிடுவாங்க. ரொம்ப ரேராக உள்ளது, அதாவது ஃபியூ பர்சன்டேஜ் வந்து ஏதாவது கேன்சர் சர்விக்ஸோ கேன்சர் வெஜைனாவோ பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு பிளட் கலரில் டிஸ்சார்ஜ் வரலாம், ரொம்ப புருலண்டாக டிஸ்சார்ஜ் வரலாம். இதெல்லாம் எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள். எனவே இப்படி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்ஸோ ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதற்குரிய மருத்துவரை அணுகுங்க. ஆரம்பத்திலே இதை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். நீங்கள் எல்லோரும் நலமாக இருக்கலாம். இனி அடுத்த வீடியோவில் இன்னும் பல தகவல்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.